நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பெரியகரம் காமராஜ் தெருவை சார்ந்த ராஜி மற்றும் அவரது சகோதரர் பாலாஜி இருவரும் சேர்ந்து செஞ்சி காந்தி பஜாரில் அருணை வணிக வளாகத்தில் சுமங்கலி லேடி சென்டர் என்ற பெயரில் வணிக கடை நடத்தி வந்தனர். இதில் வளையல்கள், விளையாட்டுப் பொருட்கள் மற்றும் கல்வி உபகரணங்கள் விற்பனை செய்து வந்த நிலையில் 12/11/2024 அன்று இரவு 10 மணி அளவில் பாலாஜி கடையை மூடிவிட்டு வீட்டிற்கு சென்று விட்டார். 10:30 மணிக்கு பூட்டிய கடையில் திடீரென்று தீப்பிடித்து எரிந்தது. தகவல் அறிந்த தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயை அணைக்க தொடங்கினர். இரவு 10:30க்கு தொடங்கி காலை 6:30 மணி வரை போராடி தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் பல லட்ச பொருட்கள் எரிந்து சேதமடைந்தது. செஞ்சி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த தீ விபத்தில் அப்பகுதிகளில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. News21 செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.